அமெரிக்கா எதுக்காக யூத மதத்தை பின்பற்ற இஸ்ரேலுக்கு உதவணும்?
இது வந்து பொருளாதார நலன் கருதின ஒரு விஷயம். இன்னைக்கு வளர்ச்சி அடைந்த காலத்துல வந்து உங்களுக்கு பொருளாதார நலனுக்கு முன்னாடி மதம் எல்லாமே பின்னாடி தள்ளி வச்சிருவாங்க.
ஹிட்லர் எப்படி குழந்தைகளை கொலை செய்தானோ அதே மாதிரி இவர்களும் கொலை செய்வது இது வரலாற்றிலிருந்து எந்த படிப்பினையும் இவங்க கத்துக்கலங்கிற மாதிரி இருக்கு.
கத்துக்கல. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இஸ்ரேல் எதுவுமே இஸ்ரேல் இல்ல, அது அனைத்துமே ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் அது எல்லாமே உருவாக்குனதான்.
ஆமா, பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க.
ஹமாஸ் ஒருபோதுமே தீவிரவாத இயக்கம் கிடையாது. அவர்கள் வந்து விடுதலை போராளிகள். அவர்கள் தீவிரவாத செயலில் ஈடுபட்டதும் இல்லை. உலகனுடைய இல்ல ஐநா சபையினுடையது இல்ல அமைதி சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்திலையும் வந்து இஸ்ரேல் கட்டுப்பாடுன்ற அவசியமே இஸ்ரேலுக்கு கிடையாது.
ஏன்னா பின்னாடி அமெரிக்கா இருக்கிறதுனால.
அமெரிக்கா இருக்கு. அமெரிக்காவுக்கு பின்னாடி அமெரிக்காவை பயந்து யாரும் வாய் திறக்க மாட்டாங்க.
வந்து சியோனிஸ்டுகள் மட்டும்தான், இந்த யூதர்கள் கிடையாது.
சியோனிஸ்டுகள், யூதர்கள் இல்லை, சியோனிஸ்டுகள் மட்டுமே தான்.
ஓ, மத அடிப்படைவாதிகளா தனி மதமா இருக்குதா சியோனிசம்?
ஆமா, யூதம் தான் அது பாத்தீங்கன்னா. ஆனா அவர்கள் வந்து அந்த சியோனிசம் அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து எடுத்துக்கிறாங்க. யூதத்துல வந்து அதான் ஃபண்டமெண்டலிசம், அடிப்படைவாதத்தை வந்து அவர்கள் எடுத்துக்கிறாங்க.
இப்ப இங்க இந்தியால வந்து இந்துத்துவம்னு இருக்கிற மாதிரி.
கரெக்ட், சரியா சொன்னீங்க.
ஆமா, இந்துத்துவம் வந்து மத அடிப்படைவாதத்தை தீவிரவாதமா இருக்கக்கூடியது இந்துத்துவம். இந்துக்கள் அப்படிங்கிறது பொதுவா மக்கள் சகோதரர்களா நம்ம பழகிட்டு இருக்கோம்.
சகோதரர்கள், நம்மளுடைய சகோதரர்களா பாவிப்போம், அவ்வளவுதான். ஆமா,
அது போல யூதர்கள் சகோதரத்துவத்தோடு பழகக்கூடியவர்கள்.
பழகக்கூடியவர்கள்.
ஆனா சியோனிஸ்டுகள் வந்து தீவிரவாதிகள், இனவாதத்துல முத்தி போனவங்க.
இனவாதம். ஆமா ஆமா, நாங்கள் மட்டுமே தான் உயர்ந்தவர்கள்.
சரி.
அவர்களுடைய எல்லாமே இருக்கும் பாத்தீங்கன்னா.
ம் ம்
அவர்கள் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆரிஜின் அப்படின்றது பாத்தீங்கன்னா அவர்களுடைய ரேஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஐரோப்பா. அதனால அவர்கள் வந்து அவர்களுடைய ஸ்கின் கலர், நிற கலர் எல்லாம் வேறு, அந்த ஒரு இதுவும் இருக்கும் அவர்களுக்கு, அந்த இனவெறியும் இருக்கும்.
ஓ ம் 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 மொழி மொழி
பெரிய அளவுக்கு அது இருந்துச்சு பாத்தீங்கன்னா, இருக்கும் இல்லை இருந்துச்சு. அவங்க ஹீப்ரு மொழியை வந்து பின்பற்றவங்க.
இயேசுநாதர் பேசிய மொழி. சரி சரி.
அது பயன்படுத்தணும் ஹீப்ரு அப்படின்ற மொழி.
இயேசுநாதரை ஏற்க மாட்டாங்க ஆனா.
இயேசுநாதரே இருக்க மாட்டாங்க.
ஓகே,
இயேசுநாதரே வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த யூத மதத்துக்கு எதிராக தான் அவர் வந்து பிரச்சாரியா வந்து வர்றாரு.
அவர் வந்து போராடினதே யூத மதத்துக்கு எதிராக.
எதிராக விஷயம்தான்.
சரி, அப்படின்னு சொன்னா கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றுகிற அமெரிக்கா எதுக்காக யூத மதத்தை பின்பற்ற இஸ்ரேலுக்கு உதவணும்?
இது வந்து பொருளாதார நலன் கருதின ஒரு விஷயம். இன்னைக்கு வளர்ச்சி அடைந்த காலத்துல வந்து உங்களுக்கு பொருளாதார நலனுக்கு முன்னாடி மதம் எல்லாமே பின்னாடி தள்ளி வச்சிருவாங்க.
ம் சரி.
அப்போ உங்களுக்கு இன்னைக்கும் வந்து மிக ரொம்ப மைனாரிட்டியா தான் யூதர்கள் இருக்காங்க. உலகத்துல வந்து கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நீங்க வந்து இது பண்ணீங்கன்னா ஒரு கம்பேரிசன் வச்சுட்டீங்கன்னா மிக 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 மைனாரிட்டியா தான் யூதர்கள் இருக்காங்க. அப்ப யூதர்களை வந்து தனக்கு அந்த இடத்தில் வந்து ஒரு கொள்ளை அடிக்கணும். அமெரிக்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால வந்து எந்த வளமும் கிடையாது. அமெரிக்கால எண்ணெய் வளமோ எரிவாயு வளமோ கனிம வளங்களோ இல்ல யுரேனியமோ இல்ல தங்கமோ எதுவுமே கிடையாது. இது எல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா எண்ணெய் வளமும் எரிவாயு வளமும் முழுக்க முழுக்க மத்திய கிழக்கில் நிறைந்து கிடக்கு. உங்களுக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் நாட்டுல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தங்கமும் யுரேனியமும் கனிம வளங்கள் அங்க நிறைய.
கனிம வளங்கள் நிறைந்தது ஆப்பிரிக்க நாடு.
ஆமா, இப்போ இவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் ஆக இருந்தாலுமே வந்து இன்னைக்கு பொருளாதார நலன் கருதி இவர்கள் அமெரிக்கா, இங்கிலாந்து அவர்களுடைய கட்டளைப்படி பாத்தீங்கன்னா வந்து சியோனிஸ்டுகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, முழுக்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க, கண்மூடி ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ஆமா, ஆதரவா இருக்கிறாங்க. ஓகே ஓகே,
ஆதரவு தெரிவிச்சாலுமே என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா இது அனைத்துமே இதுக்கு பின்புலமா இருக்கிறது பொருளாதார நலன், வேற எதுவுமே இல்லை தோழர்.
சரி. ம் ம்.
ஆமா,
அப்ப இந்த சூழலில் தான் இந்த ஹமாஸ் வந்து உருவாகுதுங்களா?
அதான் தோழர். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா 1959ல யாசர் அராஃபத் இருக்காரு.
ம்.
யாசர் அராஃபத் வந்து இந்த ஒரு பிரச்சனையை இந்த சியோனிஸ்டுகள் தங்கள் மீது நிகழ்த்தக்கூடிய இந்த அநீதியை வன்முறையை எதிர்த்தா ஒரு ஃபதா அப்படின்ற ஒரு அமைப்பு உருவாக்குறாரு. அது அரசியல் அமைப்பாகவும் இருக்கு, ஆயுதம் தாங்கி அமைப்பாகவும் அது இருக்கு.
சரி.
1964ல வந்து இன்னும் கொஞ்சம் அமைப்புகள் இருக்கு. அவங்க எல்லாருமே ஒட்டுக்கா சேர்றாங்க ஃபத்தா கூட. அது கூட அவங்க தான் PLO அப்படின்ற ஒரு அமைப்பா, பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் அப்படின்றத வந்து அவங்க உருவாக்குறாங்க. அதன் மூலமா அவர்கள் எல்லாமே முன்னெடுக்கிறாங்க, அரசியல் ரீதியான தீர்வையும் முன்னெடுக்கிறாங்க, ஆயுத ரீதியாகவும் அவர்களுக்கு எதிராக போராட்டம் ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அதை பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து அதுக்கான முக்கியமான காரணம், சியோனிஸ்டுகள் ஒரு வழிமுறையை கையாண்டாங்க. சியோனிஸ்டுகள் வந்து ஹிட்லரிடம் ஏற்று வாங்கியிருந்தாங்க, மிகப்பெரிய வன்முறைகளை ஏற்று வாங்கியிருந்தாங்க. ஹிட்லர் அதாவது ஒரு மனித பேரவலம், மனித படுகொலைகள் இப்படியும் செய்ய முடியுமா அப்படின்ற அளவுக்கு யூதர்கள் மீது வந்து ஹிட்லர் திணிச்சிருந்த அப்படி அதனுடைய வலி என்னன்ட்டும் அதனுடைய வீரியம் என்ன அப்படின்றது வந்து யூதர்களுக்கு, இந்த சியோனிஸ்டுகளுக்கு நல்லா தெரியும். அப்போ இந்த இனத்தை காலி பண்ணணும், நமக்கு இந்த இடம் மட்டுமே தான் வேணும். அந்த ஒரு நோக்கத்துல இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து மிக கொடூரமான படுகொலைகளை வந்து பாலஸ்தீன் மீது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கிராமத்துக்கு போறாங்க, அந்த கிராமத்தை வேணும் அப்படிங்கும்போது எதுவுமே பேச்சில்லை, நீ வந்து இந்த தள்ளி போ, இல்லை நீ வீட்டை விட்டு போயிரு அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. போன உடனே கண்ணில் கிடைத்த சிறு குழந்தையை வந்து கொடூரமா கொல்றது, வெட்டி கொல்றது. அன்னைக்கு இருக்க கத்தி இருக்கும் பாத்தீங்கன்னா வந்து அதுல வெட்டி கொள்வது தான் அவர்களுக்கு. அப்போ பெற்றோர்கள் முன்னாடி வெட்டி கொல்லப்படக்கூடிய இந்த குழந்தைய பக்கத்து வீட்டுல எல்லாம் பார்க்கும்போது அவங்க எல்லாம் ஓடிடுவாங்க. இதை விட வேற எதுவுமே இல்லை, குழந்தைய தூக்கி ஓடிடுவாங்க. அப்போ இழந்தவர் நிற்பாங்க, அவங்களையும் கொல்வது இப்படிதான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த கேள்வியும் இல்லாமல் கொல்லக்கூடிய இந்த கொடூர படுகொலைகள் மூலமா தான் முதல் நக்மா உண்டாச்சு.
இப்ப நீங்க சொல்றது வந்து எதிர்மறையா இருக்க தோழர்.
சொல்லுங்க தோழர்.
உதாரணத்துக்கு ஹிட்லர் வந்து யூதர்களை மிக கொடூரமா துன்புறுத்தி துயரப்படுத்தி கிட்டத்தட்ட 60 லட்சம் பேரை வந்து இனப்படுகொலை செய்து அடிச்சு அகதிகளை ஓட விட்டான் இல்லையா? அப்படியான ஒரு துன்பத்துக்கு ஆட்பட்டவர்கள் இது போல ஒரு துன்பம் வேற எந்த மனிதனுக்கும் வரக்கூடாது, நம்ம பட்ட கஷ்டம் யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு தானே நினைக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்கு நேர் எதிர்மாறா ஹிட்லர் எப்படி குழந்தைகளை கொலை செய்தானோ அதே மாதிரி இவர்களும் கொலை செய்வது இது வரலாற்றிலிருந்து எந்த படிப்பினையும் இவங்க கத்துக்கலங்கிற மாதிரில இருக்கு.
கத்துக்கல. அதுக்கு தான் சொல்றேன், அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபண்டமெண்டலிசத்தை கை கொண்டாங்க. சியோனிசம் அப்படின்ற ஒரு ஃபண்டமெண்டலிசத்தை கை கொள்றாங்க.
ம்.
நான் சொன்ன அன்னைக்கு இருந்தே அவர்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து கிரேட்டர் இஸ்ரேல் அப்படின்ற கொள்கையை வச்சிருக்காங்க. அந்த கொள்கைக்காக எதை வேணா செய்யலாம்.
ம்.
ஒரே வழிதான் பாத்தீங்கன்னா வந்து வன்முறை மட்டுமே தான் வழி அவர்களுக்கு வந்து. அவர்கள் கையில் இருந்தது வன்முறை மட்டுமே தான்.
இப்போ வரைக்கும்.
இப்ப வரைக்கும் வன்முறை தான்.
ம்.
அதுக்காக தான் அன்னைக்கு வந்து பிரிட்டன் அவர்களுக்கு ஆயுதம் கொடுத்தாங்க. 1940க்கு முன்னாடி வரை பிரிட்டன் அவர்களுக்கு ஆயுதம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
சரி
அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து 1948க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா ஆயுதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
அது இல்லாம அமெரிக்கா மட்டும் இல்லாம ஜெர்மன்ல பெரும்பான்மையான யூதர்கள் இருந்தாங்க. அந்த யூதர்கள் எல்லாமே இங்க வந்துட்டாங்க, பாலஸ்தீனத்துக்கு வந்துட்டாங்க.
ம். ஓஹோ.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இஸ்ரேல் எதுவுமே இஸ்ரேல் இல்ல, அது அனைத்துமே ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம்.
ஆமா, பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க.
அது எல்லாமே உருவாக்குனதான்.
ம்.
இதுதான் விஷயம்.
தமிழகத்துக்கும் கேரளாவுக்கும் இடையே இருக்கிற நீண்டகால பிரச்சனைகளான முல்லை பெரியாறு அணை சிக்கல், கண்ணகி கோவில் நில உரிமை, எல்லை பகுதியில் கேரள அரசின் டிஜிட்டல் அளவீடு, தமிழர்கள் இழந்த நிலங்கள் இவை குறித்தெல்லாம் ஆழமாக பேச வேண்டும் என்பதற்காக 5 மாவட்ட விவசாய சங்க தலைவர் திரு பென்னிகுவிக் பாலசிங்கம் அவர்களை செங்கோட்டையில் உள்ள அவரது தோட்டத்தில் சந்தித்து சிறப்பு நேர்காணல் செய்தோம். இந்த முக்கியத்துவம் வாய்ந்த நேர்காணலில் திரு பென்னிகுவிக் பாலசிங்கம் அவர்கள் பல வரலாற்று தகவல்களுடன் தற்போதைய நிலைமைகளையும் எதிர்கால தீர்வுகளையும் அலசி ஆராய்ந்துள்ளார். ஆகவே அன்பார்ந்த உறவுகளே, எதிர்வரும் புதன்கிழமை chozhan sol veechu வலையொலியில் பென்னிகுவிக் பாலசிங்கம் அவர்களின் சிறப்பு நேர்காணலை காணத் தவறாதீர்கள்.
அப்போ இவர்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த வன்முறையினாலதான் வந்து சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கை கொண்டுதான் அதை பண்றாங்க, அதை சாதிக்கிறாங்க,
சரி, இப்ப PLO உருவானதுக்கு அப்புறமா திருப்பி தாக்கிய போது சியோனிஸ்டுகள் பாதிக்கப்படலையா?
பாதிக்கப்பட்டாங்க. இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து அவர்களுக்கும் வந்து பாதிப்பு இருக்கும். பட் ஆனா அவர்களிடம் வந்து இவர்கள் கொடுத்த ஆயுதம் இருக்கும், மேலை நாடுகள் கொடுத்த ஆயுதம் இருக்கும், அமெரிக்கா கொடுத்த ஆயுதம் இருக்கும், ஜெர்மன் கொடுத்த ஆயுதம் இருக்கும், இந்த மாதிரியான ஆயுதம் இருக்கும்.
ம்.
பட் இவர்களிடம் அந்த நவீன ஆயுதங்கள் இருக்காது. இவர்கள் வந்து இவர்களால எது முடியுதோ அது பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த PLO தன்னுடைய செல்வாக்கை வந்து இழக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த செல்வாக்கை இழப்பதற்கான ஒரு முக்கிய காரணம் யாசர் அராஃபத்தினுடைய ஒரு காம்ப்ரமைஸ். அந்த இடத்துல காம்ப்ரமைஸ், செல்வாக்கு இழக்க ஆரம்பிக்கிறாங்க.
புரியுது புரியுது புரியுது. ம்.
அப்பதான் வந்து ஹமாஸினுடைய தேவை உருவாகுது. இந்த ஹமாஸ் 1987 தான் உருவாக்கப்படுது. அப்ப 1987 ஹமாஸ் உருவாக்கப்பட்ட பொழுது ஹமாஸிடம் எந்த ஆயுதம் எதுவுமே கிடையாது. அதனுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா வந்து என்னன்னா இந்த மக்களை வந்து பாலஸ்தீன மக்களை காப்பாற்றணும், நமக்கான சுதந்திர பாலஸ்தீனத்தை வென்றெடுக்கணும்.
ம்.
இந்த மண்ணில் தினம் தினம் நிலமெல்லாம் ரத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாலஸ்தீனத்துக்கு மட்டுமே பொருந்தும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் விடிஞ்ச காலையில பாக்குறது ரத்தத்துல தான் பார்ப்பாங்க. ஒண்ணு குழந்தை கொல்லப்பட்டிருப்பாங்க, இல்லாட்டி பெண்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க. இப்போ இஸ்ரேலுடைய ஒரு ராணுவம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து அங்க ரவுண்டிங்ல இருக்கும். குழந்தைகள் விளையாண்டுட்டு இருக்கும் பொழுது அவங்க கொன்னுட்டு போயிருவாங்க. இது எல்லாமே அவர்களை வந்து பாலஸ்தீன மக்களை உளவியலாக பயமுறுத்தற்காக தொடர்ந்து செய்யப்பட்டு வந்த வேலை.
அப்போ இது நிலமெல்லாம் ரத்தம், இந்த விஷயத்தை வந்து நம்ம தொடர்ச்சி இருக்க ஒரே வழி யுத்தமற்ற பூமியை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்றாங்க. அப்போ அவங்க வைக்கக்கூடிய, ஹமாஸ் வைக்கக்கூடிய முதல் கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா நிரந்தர போர் நிறுத்தம், சுதந்திர பாலஸ்தீனம் அப்படிதான் கேட்கறாங்க. அப்போ இதனுடைய அதுக்கு அவர்கள் ஒருபோதும் தயாரா இல்லை அப்படிங்கும் பொழுது வந்து இந்த ஹமாஸ் அமைப்பு மக்களிடம் வந்து பெரும் செல்வாக்கை பெறுது. இவர்கள் எலெக்ஷன்ல நின்று பாத்தீங்கன்னா ஆட்சியை கைப்பிடிக்கிறாங்க. காசா பகுதியில வந்து ஹமாஸ் ஆட்சியை கைப்பிடிக்கிறாங்க. அப்பவும் பாத்தீங்கன்னா வந்து இஸ்ரேலினுடைய இந்த அட்டாக்கு அட்ராசிட்டி பெரிய அளவுக்கு தொடர்ந்துட்டே இருக்கும் பொழுது இஸ்ரேல் ராணுவத்தை எதிர்த்து அவர்கள் வெறும் கல்லால் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சாங்க. கல் மட்டும்தான் அவங்க கிட்ட இருந்துச்சு. தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த ராணுவ வீரர்கள் கல்லால் அட்டாக் பண்ணாங்க. மக்களுக்கும் பாத்தீங்கன்னா வந்து அவர்களுடைய இளைஞர்களையும் அவர்கள் பயிற்றுவித்தார்கள். கல்லால் வந்து நம்ம வந்து ஃபைட் பண்ணுவோம்னு சொல்லி பயிற்றுவித்தார்கள். காலப்போக்கில் அவர்கள் வந்து ஆயுதம் கையில் எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வரலாறு சொல்ற மாதிரி தான். நீ எடுக்கும் ஆயுதத்தை நீ தீர்மானிப்பதில்லை, உன்னுடைய எதிரி தான் தீர்மானிக்கிறான் அப்படின்ற விஷயத்துல தான் ஹமாஸ் வந்து அவர்களுக்கு ஈக்குவலான ஒரு ஆயுதங்களை எல்லாமே அவர்களும் கை கொண்டார்கள். அவர்களும் எதிர்த்து சண்டை ஆரம்பிச்சாங்க. இப்படிதான் வந்து உங்களுக்கு வரலாறுல வந்து ஹமாஸ் அப்படின்ற இயக்கத்தினுடைய தேவை உருவாச்சு. ஹமாஸ் ஒருபோதுமே தீவிரவாத இயக்கம் கிடையாது. அவர்கள் வந்து விடுதலை போராளிகள். அவர்கள் தீவிரவாத செயலில் ஈடுபட்டதும் இல்லை. எந்த நாட்டிலையும் போய் பார்த்தீங்கன்னா கனிம வள கொள்ளையில ஈடுபட்டதில்லை. எந்த நாட்டிலையும் போய் படுகொலையும் செஞ்சதில்லை. உங்களுக்கு இதே வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த அக்டோபர் 7 2023 அன்னைக்கு வந்து இவர்கள் வந்து இங்க போனாங்க, இஸ்ரேலுக்குள்ள போனாங்க, அட்டாக் பண்ணாங்க. மறுக்கவே முடியாது, கண்டிப்பா பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி 15 நாளைக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு நூற்றுக்கணக்கான மக்களை கொன்னுட்டு போனாங்க.
ஓ, கவுண்டர் அட்டாக் தான் அது.
ஆமா, கவுண்டர் அட்டாக் தான். அப்போ இவர்கள் செய்வது வந்து ராணுவ நடவடிக்கை அப்படிங்கும் போது ஏன் திருப்பி செய்யக்கூடாதுன்னு ஒரு விஷயம் வருது. இதே நேரத்துல வந்து உங்களுக்கு அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஹமாஸ் உள்ள நுழையும் போது இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சாங்க. நுழைஞ்ச பொழுது வந்து அங்க வந்து கடற்கரையில வந்து அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அவர்களுடைய கலாச்சாரம் வேறு பாத்தீங்கன்னா, அது மேற்கத்திய கலாச்சாரம், போதை அந்த மாதிரியான ஒரு கலாச்சாரத்தில் இருக்கும் பொழுது இவர்கள் வந்து இவருடைய ஒரே நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா நமக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து நமக்கு பிணை கைதிகள் வேணும்னு தான் இவங்க வந்து போறாங்க, ஹமாஸ் போறாங்க. அந்த நேரத்துல வந்து பிணை கைதிகளை கொண்டு வரும் பொழுது அங்க வந்து ராணுவம் உள்ள வருது. அவங்களுக்கு இந்த உலக நாடுகள்லயே வந்து ஒரு மெத்தேட் இருக்கு. என்ன மெத்தட்னா ஹனிபெல் அந்த மெத்தேடு பேரு. எதிரி வந்து என்னைக்காவது வந்து பிணை கைதிகளாக கொண்டு போனாங்கன்னா இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையை வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து எதிர்காலத்தில் உருவாகும். அவர்களுடைய கோரிக்கை வைப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ண வேண்டியிருக்கும், இதெல்லாம் இருக்கு. அதை தடை பண்றதுக்கு நம்மளுடைய மக்களை அவர்கள் யாரை பிடித்து போறாங்களோ அவர்களை கொன்றுங்க அப்படின்றதுக்கு பேர் வந்து ஹனிபெல். இந்த ஹனிபெல் அப்படின்ற மெத்தேடு உலக நாடுகள் எல்லாருமே தடை பண்ணியிருக்காங்க. அமெரிக்கால இருந்து, பிரிட்டன்ல இருந்து, ஜெர்மன்ல இருந்து, உங்களுக்கு கியூபால இருந்து, ரஷ்யால இருந்து அனைத்து நாடுகளும் ஹனிபெல் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து தடை வச்சிருக்காங்க. அந்த நாள் பாத்தீங்கன்னா ஹனிபெல் அவங்க அதை ஈடுபட்டாங்க இஸ்ரேல். அவர்கள் எந்த நடைமுறைக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. உலகனுடைய இல்ல ஐநா சபையினுடையது இல்ல அமைதி சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்திலையும் வந்து இஸ்ரேல் கட்டுப்படுன்ற அவசியமே இஸ்ரேலுக்கு கிடையாது.
ஏன்னா பின்னாடி அமெரிக்கா இருக்கிறதுனால.
அமெரிக்கா இருக்கு. அமெரிக்கா பின்னாடி அமெரிக்காவை பயந்து யாரும் வாய் திறக்க மாட்டாங்க.
உங்களுக்கு ஐரோப்பிய சபைகளும் எல்லாமே அமெரிக்காவுக்கு பின்னாடி தான் இருக்கு.
சரி.
அப்போ டாலர் சார்ந்துதான் உங்களுக்கு இந்த உலக வணிகமும் போயிட்டு இருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா எதுக்குமே அவங்க வந்து சியோனிஸ்டுகள் கட்டுப்படுன்ற அவசியமே இல்லை. அப்போ அன்னைக்கு நடக்கிறது பாத்தீங்கன்னா ஹனிபல் மூலமா தான் பெரும்பான்மையான மக்களை வந்து அவர்கள் கொல்றாங்க. ஹமாஸ் தரப்புலையும் இஸ்ரேல் தரப்புலையும் இஸ்ரேலிய ராணுவ தரப்புலையும் அன்னைக்கு துப்பாக்கி சூடு எல்லாமே நடக்குது. பெரும்பாலும் கொஞ்சம் மக்கள் கொல்லப்படுறாங்க, இவங்களுடைய துப்பாக்கியிலிருந்து கொல்லப்படுறாங்க, அவங்களுடைய துப்பாக்கியிலிருந்து கொல்லப்படுறாங்க. பட் அவங்க ஹனிபல்ல நிறைய மக்களை வந்து கொல்றாங்க. இது ஒரு சார்பான பிரச்சனையை நான் சொல்லல, இது ஆஸ்திரேலியாவுடைய உங்களுக்கு நியூஸ் ஏஜென்சிஸ் எல்லாமே வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம் இது பாத்தீங்கன்னா வந்து.
அவர்கள்
அதனால வந்து ஒரு தரப்பை நான் சொல்லல. அப்போ அன்னைக்கு அதான் நடக்குது. அப்போ இந்த இன்னைக்கு நடந்த இவ்வளவு பெரிய ஒரு பேரழிவுக்கு காரணம் ஹமாஸ் அப்படின்றது ஏத்துக்க முடியாது. என்ன கேட்டீங்கன்னா 2022 தான் பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து நெதன்யாகு வந்து பிரைம் மினிஸ்டரா இஸ்ரேல பொறுப்பேற்கிறாரு.
ம்.
பிரைம் மினிஸ்டர் பொறுப்பேற்ற உடனே அவர் சொல்ற அது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் நமக்கு வேலை என்னன்னா காசாவை துடை தெரிஞ்சு நம்ம கண்ட்ரோலுக்குள்ள ஃபுல்லா கொண்டு வரணும் அப்படின்றாரு. அதுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காசாவில வந்து பாத்தீங்கன்னா வந்து பாலஸ்தீன மக்களே இருக்கக்கூடாது, காசா பகுதி மொத்தமா நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத அவர் வந்து அந்த சட்டசபையில தீர்மானம் கொண்டு வராரு. அப்போ எப்படி இருந்தாலும் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நம்ம அவர்கள் வந்து நசுக்கப்படுவாங்க, பாலஸ்தீன மக்கள் நசுக்கப்படுவாங்க. நான் சொன்னபடி ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த பரப்பளவு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 78% அவங்க எடுத்துறாங்க. அது கடைசியில சுருங்கி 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 10% இடத்தில் காசான்ற பகுதியில் மட்டும்தான் இவர்கள் வாழ்றாங்க. 90% பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலியர்கள் வாழ்றாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன் அவங்க கொண்டு வந்தாங்க. அப்போ எவ்வளவு நாள் உங்களுக்கு இவங்களால இந்த 10% பகுதியில் எவ்வளவு நாள் தாக்கு பிடிக்க முடியும்? என்னைக்கு வேணாலும் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து துடை தெரியப்படுவார்கள். அப்போ எதிர் தாக்குதல் இல்லாம இவர்களால வந்து அங்க நிக்க முடியாது. அதுதான் அவர்களுடைய ஒரு சூழல்.
இப்ப இந்த ஹமாஸ் வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்றீங்க. PLO என்னாச்சு?
PLO வந்து காணாம போகுது. அது வந்து பாத்தீங்கன்னா வந்து தன்னுடைய செல்வாக்கை ஒட்டுமொத்தமா மக்கள் மத்தியில் இழக்கிறாங்க. அதற்கான ஒரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ஹமாஸ் உருவானதுக்கு அப்புறம் 87, அதனோட அடுத்தது 95 காலகட்டம் வருது பாத்தீங்கன்னா. இந்த 95ல எல்லாம் ஓஸ்லோ ஒப்பந்தம்னு ஒண்ணு வருது.
ம் ம் ம்.
இந்த ஓஸ்லோ ஒப்பந்தம் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து 1948 வந்து இவர்கள் ஐநா சபை வந்து ஒரு இந்த நிலங்கள் வந்து பாலஸ்தீனர்களுக்கு 41%, இவர்களுக்கு 56% சொன்னதையெல்லாம் தொடச்செறிஞ்சு இவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, பாலஸ்தீன் மக்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இவர்கள் இஸ்ரேலுக்கு கீழே தான் இவர்கள் வந்து இருக்கணும். இஸ்ரேல் வந்து கம்ப்ளீட்டா வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கும். இவர்கள் வந்து ஆட்சியும் ஒரு ஆட்சி அமைச்சுக்கலாம், பட் எல்லா பொறுப்புமே வந்து இஸ்ரேல் கிட்ட தான் இருக்கும். நேரடி உங்களுக்கு காலனி ஆட்சி கீழே வந்து இவங்க இருக்கணும் அப்படின்றதான் பாத்தீங்கன்னா வந்து ஓஸ்லோ ஒப்பந்தத்தினுடைய ஒரு அடிப்படை. இனவாதத்தில் பாதிக்கக்கூடிய மக்கள், இனவாதத்தால் கொலை செய்யப்படக்கூடிய மக்கள் எந்த தீர்வும் சொல்லல, ஓஸ்லோல சொல்லல. ஓஸ்லோ வந்து என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் வந்து ஆட்சியில் இருப்பாங்க, அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு வந்து பாலஸ்தீன சபை வச்சு நீங்க வந்து ஆட்சி பண்ணிக்கலாம்,
அதாவது சவுத் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் எல்லாம் காலனியா இருக்கிறது மாதிரி நீங்களும் காலனியா இருக்கணும்.
அதே அவ்வளவுதான்.
முடிவுகள் எல்லாம் இவங்க எடுப்பாங்க, நீ சும்மா உப்புக்கு சப்பானியா இருந்துக்கலாம்.
ஆமா, இந்த ஒரு ஒப்பந்தத்துல வந்து இவர் யாசர் அராஃபத் சைன் பண்ணிடுறாரு, கைச்சாட்டுறாரு. இந்த கைச்சாட்டிட வந்து அந்த மக்களிடம் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவு செல்வாக்கை இழந்துடுறாரு.
ஓஹோ.
இந்த PLO அப்படின்ற அமைப்பு பாத்தீங்கன்னா வந்து இந்த பகுதியை விட்டு துடை தெரியப்படுகிறது, காசா பகுதியை விட்டு துடை தெரியப்படுது. அங்க இல்ல, இன்னைக்கு சுத்தமாவே இல்ல, PLO கிடையாது.
ஓ ஓ ஓ
இன்னைக்கும் PLO இருக்காங்க.
ம் ம்
அதனுடைய தலைவராக பாத்தீங்கன்னா வந்து மஹ்மூத் அப்பாஸ் அப்படின்றவர் தான் இருக்காரு. இந்த மஹ்மூத் அப்பாஸ் முழுக்க முழுக்க அவர் பல இதனால அமெரிக்கானாலையும் இஸ்ரேல்னாலையும் தான் வழிநடத்தப்படுகிறார்.
ஐயோ.
ஆமா, அவர் அங்க அவர் முழுக்க முழுக்க ஹமாஸ்க்கு எதிரான அந்த வேலைகளை தான் இங்க வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை அப்படின்ற இடத்துல வந்து அவர் செஞ்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு வரையும் அவர் தான் செஞ்சுட்டு இருக்காரு.
சரி, இப்போ ஹமாஸ் PLO, இதுல ஹிஸ்புல்லாங்கிறது என்ன?
ஹிஸ்புல்லான்ற
ஹிஸ்புல்லாவுக்கும் இந்த பாலஸ்தீன விடுதலைக்கும் சம்பந்தம் என்ன இருக்கு?
இதுல வந்து உங்களுக்கு வந்து இப்போ இது வந்து நான் சொன்னது வந்து பாலஸ்தீன் பகுதி.
ம்.
உங்களுக்கு அங்கிருந்து பாத்தீங்கன்னா தள்ளி கிட்டத்தட்ட ஒரு 2000 1700 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பாத்தீங்கன்னா லெபனான்ற ஒரு நாடு இருக்கு. அது வந்து அரேபிய நாடு தான்.
ஆமா ஆமா.
இந்த அரேபிய நாடு வந்து உங்களுக்கு வந்து முதல் உலக போருக்கு முன்னாடி வர இந்த லெபனான் வந்து ஒரு பெரிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு நாடு தான்.
சரி.
ஆனா இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து முதல் உலக போர் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து இதை வந்து பிரான்ஸ் வந்து கைப்பற்றிக்குது லெபனான காலனி.
காலனியா. ம்.
பிரான்சினுடைய காலனி ஆதிக்கத்தின் கீழே தான் பாத்தீங்கன்னா வந்து இந்த லெபனான் இருக்கு.
லெபனான் இருக்கு.
ஆமா, அப்ப லெபனான்ல வந்து இன்னைக்கும் வந்து பிரான்சினுடைய எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாமே அங்க நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு.
சரி சரி.
அப்போ இவர்கள் காலனி ஆதிக்கத்தின் கீழே இவர்கள் இருந்தனால அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காலனி ஆதிக்கத்திலிருந்து அவர்கள் பிரான்ஸ் வெளியே வந்தாலுமே பிரான்சினுடைய பெரிய அளவுக்கு ஆதிக்கம் எல்லாமே வந்து அந்த நாட்டுல இருந்துட்டு இருக்கு.
ம்.
அமெரிக்காவுடைய ஆதிக்கமும் அங்க இருக்கு. இப்போ இந்த மேலை நாடுகளுடைய ஆதிக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குறைக்கணும் அப்படின்னு வேண்டி அங்க அந்த நாட்டுக்குள்ள லெபனானுக்குள்ள உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் பாத்தீங்கன்னா வந்து ஹிஸ்புல்லான்ற அமைப்பு.
சரி.
அதற்கும் இதற்கும் அந்த பாலஸ்தீனத்துக்கும் அதாவது தொடர்பு இல்லாம இருந்தாலுமே இந்த மக்கள் அந்த லெபனான் இருக்கக்கூடிய மக்கள் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. ஏன்னா இந்த பாலஸ்தீன் மக்கள் படக்கூடிய துன்பம் எல்லாம் லெபனான் மக்களுக்கு தெரியும். இப்ப நம்ம வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கோம், பட் அவங்க கொஞ்சம் பக்கமா இருக்கிறனால அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து அவர்கள்
இங்க இருந்து அதிகமான அகதிகள் வேற லெபனானுக்கு வந்து குடிபெயர்ந்திருக்காங்க.
இருக்காங்க. ஆமா ஆமா, பாலஸ்தீன்ல இருந்து பெரிய அளவுக்கு அகதிகள் லெபனான்ல குடியேறி இருக்காங்க.
ஆ. ம் ம்.
சரியா சொன்னீங்க. இதனால அந்த மக்களுடைய வலி வேதனை வந்து லெபனான் மக்களுக்கு தெரியும். அப்ப இந்த ஹிஸ்புல்லா அப்படின்றவங்க வந்து இவர்களுக்கு ஆதரவாக ஹமாஸ் போராட்டம் போது அவர்களுக்கு ஆதரவாக அவங்க வருவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து 48க்கு அப்புறம் வந்து 1967ல இன்னொரு வார் ஒண்ணு நடக்குது, ஒரு போர் நடக்குது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அரேபிய படைகள் எல்லாருமே சேர்ந்து இஸ்ரேல் மேல வந்து ஃபைட் பண்றாங்க. ஃபைட் பண்ணி பாலஸ்தீனத்தை வந்து எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முனைப்புல தான் அவங்க வந்து இந்த ஃபைட்டுக்கு போறாங்க. அங்க போற இடத்துல 6 நாள்ல வந்து அந்த ஃபைட் முடிஞ்சிருது. 6 நாள் அரேபிய படைகள் இஸ்ரேலிய படைகளால தோற்கடிக்கப்படுது. அது வெறும் இஸ்ரேலிய படை கிடையாது, அதையும் நம்ம ஒரு விஷயம் இருக்கு, அது அப்படி சொல்லிடக்கூடாது, சுருக்கிடக்கூடாது.
சரி.
அது முழுக்க முழுக்க வந்து அமெரிக்காவுடைய ஆயுதம் தரித்த படைகள், மிக நவீனமயமான ஆயுதம் தரித்த படைகள், வெறும் இஸ்ரேல் மட்டும் கிடையாது.
ஓகே.
அதனால பாத்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு நவீனமயமாக்கப்பட்ட ஆயுதங்கள் இவர்களிடம் இல்லாதனால இவர்கள் தோத்துறாங்க.
சரி.
தோற்ற போது என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து மேலும் பல பகுதிகளை இவர்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்க. சிரியாவுடைய பகுதியில், லெபனான்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து மிகப்பெரிய கோலான் குன்று பகுதிகள்லாம் இருக்கு. அந்த கோலான் குன்று பகுதிகள் அப்படின்றது பாத்தீங்கன்னா உலகத்தில் மிக ஃபேமஸான அறியப்படக்கூடிய பகுதிகள், அது எல்லாமே இவங்க வந்து கைப்பற்றிடுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து சினாய் மலை பிரதேசங்கள் எகிப்தினுடைய அதை எல்லாமே கைப்பற்றுறாங்க. இவங்க தான் கைப்பற்றுறாங்க, இஸ்ரேலும் அமெரிக்காவும் கைப்பற்றிடுறாங்க.
இஸ்ரேல். ம்
அப்ப இவர்கள் எது கிடைச்சாலும் அது லாபம் தான். அந்த பகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா மத்திய கிழக்குல எங்க கை வச்சாலுமே எண்ணெய் எரிவாயு கச்சா எண்ணெய் கிடைக்கும். அப்போ அது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய லாபம். அப்போ ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு 4 மாதங்களுக்கு 4-5 மாதங்களுக்கு முன்னாடி வந்து இவருக்கு முன்னாடி நம்ம இப்ப இருக்கக்கூடிய பிரசிடென்ட் ட்ரம்புக்கு முன்னாடி வந்து ஜோ பைடன் இருக்காரு.
ம்
ஜோ பைடன் கிட்ட வந்து அமெரிக்காவுடைய செனட் சபையில் கொஸ்டின் வருது, எதுக்கு நீங்க வந்து இவ்வளவு பணத்தை கொண்டு போய் உக்ரைன்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதே மாதிரி இவ்வளவு பணத்தை கொண்டு போய் நீங்க வந்து இஸ்ரேல் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ரிட்டர்ன் நமக்கு வாழ்க்கை ஃபியூச்சர்ல கிடைக்கும், இப்போ உங்களுக்கு தெரியாது, வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்றாங்க. அப்போ இது அவர்களை பொறுத்தளவுக்கு வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இந்த இஸ்ரேலுக்கு வந்து இந்த ராணுவ உதவி செய்வதும் இந்த பண உதவி செய்வதும் அனைத்துமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தான். இதெல்லாம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த கச்சா எண்ணெய் எடுக்கும் பொழுது, அங்கிருந்து எரிவாயு எடுக்கும் பொழுது அனைத்துமே லாபம்.
ம் ம் புரியுது புரியுது
முழுக்க முழுக்க அதனுடைய பொருளாதார நோக்கம் தவிர வந்து சிலவர்கள் சொல்ற மாதிரி மதவாதம் மட்டுமே அப்படியெல்லாம் அங்கே காரணம் இல்லை.
புரியுது புரியுது.
மதம் அந்த மக்களிடம் இருக்கு, எல்லா மக்களிடம் மதம் அப்படின்றது ஒரு வாழ்க்கையில் இது மேலோங்கி இருக்கு. ஆனாலும் அது மட்டும் காரணம் இல்லை, இது அனைத்துக்குமே காரணம் பொருளாதாரம்.
இதுல வந்து தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்குமான ஒப்பந்தங்கள் வந்து அப்பப்ப போடப்பட்டுக்கிட்டே இருக்கு. என்னென்ன மாதிரியான ஒப்பந்தங்கள் போடப்பட்டுச்சு தோழர்?
மெயினா வந்து உங்களுக்கு வந்து பெல்ஃபோர் பிரகடனம்னு ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து போடப்பட்டுச்சு. அது ரொம்ப முக்கியமான அந்த ஃபில்ஃபோர்ல இருந்து இந்த பிரச்சனைகள் அனைத்துமே துவங்குது.
ம்
பார்த்தீங்கன்னா வந்து ஃபில்ஃபோர் பிரகடனம் அப்படின்றது 1917 போடப்பட்டது.
ம் சரி.
1917 போடப்படும் பொழுதுதான் பார்த்தீங்கன்னா அது ஏன் அந்த ஃபில்ஃபோர் பிரகடனம் அப்படின்னாங்கன்னா வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய இந்த பகுதியை யூத தேசம் அமைக்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு பிரகடனப்படுத்துறாங்க. அதுக்கு பேர் தான் ஃபில்ஃபோர் பிரகடனம். அதை வந்து அவங்க வந்து பெரிய அளவுக்கு அப்பவே வந்து அது வந்து பிரச்சனையில வந்து முடியுது. உலக தலைவர்கள் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலக தலைவர்கள் அதை வந்து எதிர்க்கிறாங்க.
ம் ம்
குறிப்பா வந்து ரஷ்யாவில் இருக்கக்கூடிய சோசலிஸ்ட் இவர் பார்த்தீங்கன்னா லெனின் பார்த்தீங்கன்னா அதை ஏத்துக்கல.
ம்
அது வந்து மிகப்பெரிய எதிர்ப்புக்குள்ளாகுது. அதுக்கப்புறம் சொல்லிக்கிற மாதிரி பெரிய ஒப்பந்தங்கள்லாம் இல்லை தோழர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1948 தான் ஒப்பந்தம் போட்டு இந்த இடத்தை கொடுக்குறாங்க. அதை ஏத்துக்கல வந்து பாலஸ்தீனர்கள். அதுக்கப்புறம் பேரழிவு நடக்குது, அவர்கள் மீது இடத்தை இழக்கிறாங்க. 1967 நடந்த இன்னொரு வார், அது வந்து பார்த்தீங்கன்னா போர், அது வந்து அதுலயும் பார்த்தீங்கன்னா வந்து பாலஸ்தீனர்கள் மட்டும் இல்லாம உங்களுக்கு லெபனான்காரங்களும் அவங்க இடத்தை இழக்கிறாங்க, சிரியா இழக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு எகிப்து இழக்கிறாங்க, அவங்களுடைய இடங்களை இழக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு இதுதான். அப்போ என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா இந்த பிரகடனத்தை எல்லாமே, இந்த ஐநாவுடைய தீர்மானத்தை எல்லாமே கடந்து பாத்தீங்கன்னா வந்து இவர்கள் பெரும்பான்மையான இடத்தை இவங்க பிடிச்சிடுறாங்க, இஸ்ரேல் அமெரிக்கா பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து இந்த வரலாற்றுல வந்து இடம் பிடித்த ஒரே ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ஒப்பந்தம் வந்து ஓஸ்லே ஒப்பந்தம் தான். அந்த ஓஸ்லே ஒப்பந்தம் தான் பாத்தீங்கன்னா இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த துன்பத்திற்கெல்லாம் காரணமாகவும் அந்த ஓஸ்லே ஒப்பந்தம் இருக்கு.
அதுல கையெழுத்து போட்டவர் தான் யாசர் அராபத்.
ஆமா, யாசர் அராஃபத் இன்னைக்கு இந்த மக்களுக்கு தீராத துன்பத்தை வந்து அது கொடுத்திருக்கு ஓஸ்லே ஒப்பந்தம்.
ம் ம்
அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை.
புரியுது புரியுது. இந்த மத்திய கிழக்கு நாடுகள் ஏன் வந்து பாலஸ்தீனத்தை ஆதரிக்கல?
ஓகே, இப்போ உங்களுக்கு 1967 ஏழுல நடந்த அந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து பெரும்பான்மையான நாடுகள் பாலஸ்தீனத்தை ஆதரித்து தான் அவர்கள் வந்து களத்துல நின்னாங்க.
ம்
இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து இஸ்ரேல் அமெரிக்காவுடைய சப்போர்ட், அமெரிக்கா மட்டும் இல்லாம பிரிட்டனும் அவங்க கூட நின்னாங்க. பிரிட்டன் ஆர்மியும் அங்க வந்து ஃபைட் பண்ணாங்க.
ம்
அப்போ இந்த ஆர்மியை எதிர்த்து இவர்களால் ஃபைட் பண்ண முடியாம இவர்களுடைய இடத்தை இவர்கள் இழக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு.
ம்
அதுக்கப்புறம் இவர்கள் எல்லாம் எகிப்தா இருந்தாலும் சரி பாத்தீங்கன்னா வந்து ஜோர்டான் மாதிரி நாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவர்களுடன் அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க.
ம்
அந்த ஒப்பந்தத்தை இவர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா வணிக ஒப்பந்தமா மாத்துறாங்க அமெரிக்கா. இப்ப ஜோர்டான் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அமெரிக்காவுடைய ஒரு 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 நாடாவே தான் செயல்பட்டு இருக்கு. ஒன்னும் இல்லை, உங்களுக்கு ஒரு சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இன்னும் இப்போ கடந்த வாரம் நடந்த அந்த வார்ல கூட ஈரான் விடக்கூடிய அந்த மிசைல் எல்லாமே, அந்த ஏவுகணைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து ஜோர்டான் தடுக்கும். ஜோர்டானுடைய வான் பாதுகாப்பை வச்சு அவங்களுடைய வான் படைகளை வச்சு அவர்கள் வந்து அந்த மிசைலை முடிஞ்சவர் தடுப்பாங்க, தடுக்க முயற்சி செய்வாங்க. ஆனா இஸ்ரேல் அவர்களை பார்த்து விடக்கூடிய எந்த மிசைலையும் அவங்க தடுக்க மாட்டாங்க.
ஓஹோ.
ஆமா, ஜோர்டான் நாடு எல்லாமே அப்போ அந்த மாதிரி ஆயிடுறாங்க.
ம்
அவர்களுக்கு வந்து பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து அவர்கள் வந்துடுறாங்க. அமெரிக்காவை பேஸ் பண்ணி தான் அவர்களுடைய எண்ணெய் தொழிலை வந்து அவர்கள் செய்ய முடியும், எண்ணெய் வணிகத்தை அவர்கள் தொடர முடியும்ன்ற ஒரு கட்டாயத்துல
இல்ல, மத்திய கிழக்கு எல்லா நாடுகளுமே அமெரிக்கா கட்டுப்பாட்டுல இருக்கா?
கட்டுப்பாட்டுல இருக்கு. அது சில நாடுகளை தவிர, அந்த இது இருக்கு இல்லைங்களா உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஏமன் அப்படின்ற நாடுகளை தவிர மீதி அனைத்து சவுதி அரேபியால இருந்து UAE இருந்து கத்தார்ல இருந்து எல்லோருமே வந்து அமெரிக்காவிடம் பெரும் வணிகங்களை அவர்கள் இந்த ஆமா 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 அப்படிதான் இருக்காங்க.
ம் அமெரிக்க அடிமைகளா தான் இருக்காங்க. மத அடிப்படையில கூட வந்து அவங்க பாலஸ்தீனர்களுக்கு இறக்கப்பட மாட்டாங்க.
வரமாட்டாங்க. அப்படி பண்ணிருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து பட்டினியில் இருந்த மக்கள் இறந்துட்டு இருக்காங்க. இப்ப வந்து வார் நடந்துட்டு இருக்கு.
ம்.
வார்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மக்கள் பெரும்பான்மையான அவர்கள் ஆண்டாண்டு காலமாக இவர்கள் வந்து உழைத்து சம்பாதித்த வீடுகள், கட்டிடங்கள் எல்லாமே எதுவுமே அங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாமே அழிச்சாங்க. அழிச்சதுக்கு அப்புறம் வந்து இவர் வந்து இந்த ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து இன்னொரு விஷயம் அவர் சொல்றாரு, ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் அதை வந்து கருத்துல இல்லாம வந்து போயிடுறாங்க. காசா பகுதியிலிருந்து காசா மக்கள் எல்லோரையுமே அப்புறப்படுத்தணும். அவருடைய ஸ்டைல் அவர் சொல்றாரு. காசா பகுதியிலிருந்து காசா மக்களை எல்லாருமே அப்புறப்படுத்திட்டு
பக்கத்து பக்கத்து நாடுகளுக்கு அகதிகளை போயிருங்க அப்படிங்கிறார்.
போயிருங்க, எகிப்துக்கு போயிருங்க, ஜோர்டானுக்கு போயிடுங்க, எங்கேயோ போங்க.
ஆ. ம். தமிழகத்துக்கும் கேரளாவுக்கும் இடையே இருக்கிற நீண்டகால பிரச்சனைகளான முல்லை பெரியாறு அணை சிக்கல், கண்ணகி கோவில் நில உரிமை, எல்லை பகுதியில் கேரள அரசின் டிஜிட்டல் அளவீடு, தமிழர்கள் இழந்த நிலங்கள் இவை குறித்தெல்லாம் ஆழமாக பேச வேண்டும் என்பதற்காக 5 மாவட்ட விவசாய சங்க தலைவர் திரு பென்னிகுவிக் பாலசிங்கம் அவர்களை செங்கோட்டையில் உள்ள அவரது தோட்டத்தில் சந்தித்து சிறப்பு நேர்காணல் செய்தோம். இந்த முக்கியத்துவம் வாய்ந்த நேர்காணலில் திரு பென்னிகுவிக் பாலசிங்கம் அவர்கள் பல வரலாற்று தகவல்களுடன் தற்போதைய நிலைமைகளையும் எதிர்கால தீர்வுகளையும் அலசி ஆராய்ந்துள்ளார். ஆகவே அன்பார்ந்த உறவுகளே, எதிர்வரும் புதன்கிழமை chozhan sol veechu வலையொலியில் பென்னிகுவிக் பாலசிங்கம் அவர்களின் சிறப்பு நேர்காணலை காணத் தவறாதீர்கள்.